இல்லீகல் பிஸ்னஸ் பண்ண ஒரு குடும்பத்தில் ஆதவ் அர்ஜுன் வாக்கப்பட்டு போயிட்டு ரோல்ஸ் ராய் காரில் போகிறீங்க, பிஎம்டபிள்யூவில் நினச்சா 10 காரில் 10 விதமாக போகிறீங்க.
Aadhav Arjun.
நீங்கள் என்னமோ நாங்கள் எழுந்து நான் சந்திக்காத தோல்வி இல்லை, இழப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை, அப்போ நாங்களாம் என்ன செய்யறது? விஜயை இவ்வளோ தான் நீங்கள் கட்டி பிடிச்சிங்க, எல்லாம் நம்ம பார்த்தோம் சரிங்களா? தவெக ஆட்சி அமைக்கும்போது தலித்தொருவரை தான் முதலமைச்சர் ஆக்குவோம். சொல்ல சொல்லுங்கள், சொல்ல சொல்லுங்கள். இந்த ஆதவ் அர்ஜுனால் முடியுமா? 1.75 கோடி வாக்களித்து வந்து வெற்றி பெற்ற ஒரு பொறுப்பு வந்த பிறகு அதை வந்து நீங்கள் எப்படி வந்து பிறப்பால் சொல்ல முடியும்? விசிகால எவ்வளோ பேர் வந்து உங்களுக்கு மெம்பராக இருந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் வட்டச்செயலராக இருந்திருப்பாங்க? நீங்கள் எந்த கணக்கில் நீங்கள் வந்து கட்சியில் சேர்ந்த உடனே நீங்கள் துணை பொதுச்செயலாளர் பதவிக்கு வந்துட்டீங்க? நான் கேட்குறேன். நான் ஆதவ் அர்ஜுனா தான் சொல்கிறேன். விசிகாவை தாண்டி தவெக கட்சியில் வந்து இவருக்கு வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு பார்வை வந்துடுச்சு இவர் மேலே. என்ன இருந்தாலும் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொந்த கட்சி மேலே விசுவாசம் வந்து இருக்காது. அந்த மன்னராட்சி வந்து உதயமாகிறதுக்கு உழைச்சவர் இந்த ஆதவ் அர்ஜுனா. அதன் பிறகு அங்கே முரண்பட்டு வெளியே வந்து தேர்தல் பாதை திருடர் பாதை இது சொன்னது யார்? அண்ணன் திருமா.
ஆமாம்.
பாராளுமன்றம் பொறுக்கிகளின் கூடாரம் சொன்னது யார்? அண்ணன் திருமா. 2.5 வருஷம் 2.5 வருஷம் ஆட்சியை பகிர்ந்துக்கிட்டவங்களாம் இருக்கிறாங்க. ஒன்றும் கிழிச்செல்லாம் ஒன்றும் இல்லை. இதே இந்திய அரசியல் சாசனம் தான் இருக்க போகுது. இதை பின்பற்றி தான் அங்கே வந்து ஆட்சி அதிகாரம் இருக்க போகுது. அப்பவும் இதே கவர்னர் தான் இருக்க போகிறாரு. வேணா சொல்லிக்கலாம். தனித்தனியாக வந்து இன்னும் வியாபாரங்கள் நடக்கும், தனித்தனி வியாபாரம். வழக்கமாக சீமான் வந்து செத்து போயிட்டா சொல்லுவார். அவர் வந்து என்கிட்ட முந்தா நாள் என்கிட்ட ஃபோனில் பேசினார், இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்கிட்ட வந்து சொன்னார்னு சொல்லிட்டு பலரும் சொல்லுவார். சில பேர் சாகிறதுக்கு முன்னாடி உயிரெழுதி வச்சுருக்காங்க, எனக்கு சீமானுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
அதாவது புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா விஜய் பேசினது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதன் வெளிப்பாடாக திரும்ப வந்து நம்ம அன்றைக்கே இதை பற்றி பேசணும்.
ம் ம்
ஆதவ் அர்ஜுனா மேலே thirumavalavan ஏதாச்சும் நடவடிக்கை எடுப்பாரான்னு இப்போ வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு. 6 மாதம் இடைநீக்கம், அவர் டெம்பரரியாக தான் நீக்கியிருக்காரு அப்படின்னாலுமே
6 மாதம் விசிகாவுக்கு இல்லை.
இல்லை.
அதான் எல்லாருக்குமான ஒரு நபராக இருப்பார்.
ஆமாம்,
எல்லோருக்குமான ஒரு நபராக வந்து ஆதவ் அர்ஜுனா இருப்பார்.
இப்போ அது நீக்கிட்டு முதல்வரை போய் சந்திச்சிருக்காரு.
ம் ம் ம்
அவரே ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, அது அவரை நீக்கினதுக்கும் முதல்வர் சந்திப்புக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி. என்ன அப்போது வந்து திமுக இங்கே அழுத்தம்லாம் கொடுக்கப்படலை, இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்காமல் இருக்கிறதுக்கு திமுகலேருந்து அழுத்தம்லாம் கொடுக்கப்படலைன்னு சொல்லப்படுது. முதல்வரை போய் சந்திச்சிருக்குது. அப்போது திமுக இதனால் ஒரு அழுத்தம் கொடுக்குதுன்னு தானே பார்க்கணும்.
இல்லை, அப்படி எடுக்க முடியாது சார். இதில் எப்படின்னா பொதுவாக சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்களேன். ஒருத்தர் வந்து ஒரு நிகழ்ச்சியில் ஒருத்தரை புண்படும்படியாக பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக போயிட்டு அவங்க பர்சனலாக போய் பார்த்து இந்த மாதிரி வந்து உங்களை இது மாதிரி புண்படும்படியாக பேசுனதுக்காக நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்கிறேன். உறவு முறையில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஒரு நெருக்கமான ஒரு உறவு முறையில் இருக்கிறாங்க, ஒரு மரியாதைக்குரிய வந்து ஒரு உறவு முறையில் இருக்கிறாங்கன்னா ரெண்டு பரஸ்பரம் ஒருத்தர் வந்து ஒரு குழுவில் இருக்கிறவர் வந்து இன்னொரு குழுவில் இருக்கிறவர் வந்து தலைவர் ஏதாவது கொஞ்சம் இந்த மாதிரி மனசு புண்படும்படி பேசிட்டாங்கன்னா அவங்கள போய் சந்தித்து வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு வருத்தம் தெரிவிக்கிறது இயல்பான அதுதான் நாகரிகம்.
புண்படும்படி பேசினது திருமாவுக்காக தானே.
சார் யார் சார் இங்கே பாருங்களேன், ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க.
திருமாவுக்கு இங்கே சீட் கொடுக்கப்படலை சார். திருமாவுக்கு கேட்ட ஒரு எக்ஸ்ட்ரா சீட்டு கேட்டாரா இல்லையா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
கொடுக்கப்பட்டுதா? இல்லை. நீ இவர் வந்து ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்கிறாரு?
ம் ம் ம்
பிறப்பால் முதல்வர் ஆகக்கூடாது, மன்னராட்சி ஒழியணும், திருமா போன்ற ஒரு நபர் முதல்வர் ஆகணும்னு தானே பேசுகிறாரு.
ம் கரெக்ட் கரெக்ட். நல்லா புரிஞ்சுங்க. இப்போது இது அவர் எங்கேருந்து வந்திருக்கிறாருன்னு முதல்ல புரிஞ்சுங்க. ஆதவ் அர்ஜுனா எங்கேருந்து வந்திருக்காருன்னா, திமுகவில் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணக்கூடிய இடத்துல ஒரு டீமில் அவரும் ஒருத்தராக இருந்திருக்கிறார்.
யார்? ஆமாம்.
அதுக்கு பிறகு வந்து அவங்கக்கிட்ட வந்து நேரடியாக வந்து நெருக்கத்தை பயன்படுத்திக்கிட்டு அவர் இதே உதயநிதி இப்போ சொன்னார் இல்லையா மன்னராட்சின்னு சொல்லிட்டு, அந்த மன்னர்கிட்டயே வந்து ஒரு வந்து பக்கத்தில் நின்று எடுத்த ஃபோட்டோக்கெல்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
ம்.
ஒரு புத்தகம் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ கூட இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்க குழுவில் இருந்து அந்த மன்னராட்சி வந்து உதயமாகறதுக்கு உழைச்சவர் இந்த ஆதவ் அர்ஜுனா. அதன் பிறகு அங்கே முரண்பட்டு வெளியே வந்து இன்னொரு கட்சியில் வரும்போது கேட்டால் அது கூட்டணி கட்சியிலே இவர் வந்து இணைச்சிக்கிறார். கூட்டணி கட்சியில் இணைச்ச பிறகு அங்கே வந்து ஒரு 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 புதிய கழகத்தை வைக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா பொது தொகுதி வேணும்னு சொல்லி கேட்குறார். பொது தொகுதி வேணும்னு மட்டும் கேட்க வேணும்னு கேட்டிங்கன்னா கூடுதலாக ஒரு சீட்டு கேட்குறார், கேட்க வைக்கிறார். அப்போ 3 சீட்டு கேட்கப்பட்டு 2 சீட்டுக்கு மறுக்கப்படுது.
ம் ம்
அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சீட்டு வந்து ரவிக்குமாருக்கு மட்டுமே சொல்லிட்டு நேரடியாகவே எப்போவுமே வந்து சிபாரிசு அடிப்படையில் எங்கள் திமுக வந்து சீட்டு கொடுத்தாலும் ஒரு சீட்டு வந்து ரவிக்குமார்னா தான் நாங்கள் வந்து 2 சீட்டு கொடுப்போம்னா ஒரு சீட்டு தான் சொல்லி அங்கே சீட்டு மறுக்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. வழங்குற இடத்துல அவங்க இருக்கிறதுனால அவங்க மறுக்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு சீட்டு கூடுதலாக வேணும்னா அது ரவிக்குமாருக்கு தான், அதை தாண்டி வேறு யாருக்கும் கொடுக்க முடியாது. இவங்க பொது தொகுதியாக கேட்கும்போது பொது தொகுதி மறுக்கப்படுது. அந்த பொது தொகுதி திருமாவுக்கு தான் கொடுக்குறாங்களா அல்லது ஆதவ் அர்ஜுனா நிற்கிறாரான்னு தெரியாது. ஆக மட்டும் கேட்டால் 3 தொகுதிகள் கேட்கப்படுது, மறுக்கப்பட்ட பிறகு 2 தொகுதி கொடுக்கப்படுது. அந்த 2 தொகுதியில் ஒரு தொகுதி ரவிக்குமார்னு சொல்லி ஒரு உத்தரவாதத்து அடிப்படையில் அவங்க கொடுக்குறாங்க. அது வந்து சரி தவறுன்றது வேறு. ஒரு கட்சியோட ஜனநாயக அதாவது ஒரு சுதந்திரத்தை வந்து இன்னொரு கட்சி வந்து தலையிட முடியாது தான். ஆனால் அவங்க கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க, இவங்க வாங்குற இடத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள அந்த நிலையை மாற்றணும்.
அந்த நிலையை மாற்றணுன்றார் ஆதவ் அர்ஜுனா.
ரைட், அந்த நிலையை மாற்றணும். அந்த நிலையை மாற்றணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கட்சியோட கட்டமைப்பை நீங்கள் உறுதி பண்ணி இருக்கு வாங்கக்கூடிய பர்சன்டேஜ் எவ்வளோ ஓட்டுன்றதை முதல்ல உங்களுக்கு தெரியணும். முதல்ல ஒரு விஷயம் சார், ஆதவ் அர்ஜுனா பண்ணதே என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பட்டியல் வகுப்பை சார்ந்த கட்சி முழுக்க முழுக்க எல்லாருக்கும் தெரியும். திருமா அவர்கள் வந்து பட்டியல் வகுப்பை சாராத நபர்கள்கிட்டையும் வந்து நேசிக்கப்படக்கூடிய தலைவர் தான். உங்களாலையும் என்னாலையும் இன்னும் மற்றவர்களாலையும் வந்து நேசிக்கக்கூடிய தலைவர் தான். ஆனால் அது மட்டுமே இல்லை, அதில் இருக்கிற கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் வந்து உறுப்பினர்கள் எல்லாம் பெரும்பகுதி இருக்க 90% மேலே வந்து பட்டியல் வகுப்பை சார்ந்தவங்க. அந்த கட்சியில் நீங்கள் வந்து ஒரு துணை பொதுச்செயலாளர் நீங்கள் பதவி வாங்கினா அந்த கட்சியில் உங்களை ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஆனால் அந்த கட்சியோட வளர்ச்சி எவ்வளோன்றது தெரியுமான்னு கேட்டால் நிச்சயமாக தெரியாது. ஏன்னு கேட்டால் விடுதலை சிறுத்தைகள் வரலாற்றில் ஒரே ஒரு முறை கூட தனித்து நின்று அவங்களுடைய பலத்தை காட்டினதே கிடையாது. அவங்க உதயமானதில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் புறக்கணிப்புலாம் நடத்தியிருக்காங்க. ஆனால் தனித்து நின்று போட்டிட்டு இருக்காங்களா தேர்தல் வரலாற்றில்? இது முறை ஒரு முறை கூட கிடையாது. அப்போ உங்களுடைய பலம் எவ்வளோன்னே தெரியாமல் கூட்டணி கட்சியோட இணைந்திருக்கிறதுனால தான் உங்கள் பலம். அந்த பலம் எவ்வளோன்றதே எங்களுக்கு இது வரைக்கும் நிரூபிக்கலை. ஒரு முறை தனித்து நின்று நீங்கள் வந்து அதை நிரூபிச்சிங்கன்னா நீங்கள் கேட்குறதுல நியாயமும் நிச்சயமாக நியாயம் இருக்குது. ஒரு கூட்டாட்சி சாரி இங்கே நிச்சயம் ஒரு முறை கூட வந்து அவங்க வரலாறுலேயே ஒரு முறை கிடையாது.
குறைஞ்சபட்சம் ஒரு தடவை கூட நின்னதில்லை.
கேட்டு பாருங்க, கிடையாது. ஆரம்ப காலத்தில் தேர்தல் புறக்கணிப்புலாம் பண்ணியிருக்கிறாங்க. தேர்தல் பாதை திருடர் பாதை, இது சொன்னது யார்? அண்ணன் திருமா.
ஆமாம்,
பாராளுமன்றம் பொறுக்கிகளின் கூடாரம் சொன்னது யார்? அண்ணன் திருமா. ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு தான் இப்போ நம்ம அந்த பாதையில் தான் பயணிக்குது விசிகா, அந்த கூடாரத்தை தான் <laughs> உட்காந்துருக்குறாங்க. இதெல்லாம் நான் சொல்லலை சார், வரலாறு இருக்குது, எடுத்து பார்த்துங்க. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், வரலாறு தெரியாதவங்களுக்கு தெரியாது. இந்த ரெண்டு வார்த்தை அண்ணன் சொன்ன வார்த்தை. பாராளுமன்றம் வந்து பொறுக்கிகளின் கூடாரமாக இருக்கிறது, தேர்தல் பாதை திருடர் பாதை சொன்னதை வந்து அண்ணன் தான். அதனால் வந்து கேட்டால் அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சியில் வந்து நீங்கள் வந்து ஒரு பலசாலியாக நீங்கள் ஏதோ ஒரு வகையில் பலம் பொருந்திய நபராக நீங்கள் வரீங்க. அது என்ன பலன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு பணம் தொழிலதிபர்லாம் நம்ம சொல்லுவோம்.
தொழிலதிபரின் மருமகன்,
அதிபர்லாம் நம்ம என்ன தொழில் செய்கிறார்? அவர்னா மன்னரன் கம்பெனி எவ்வளோ செஞ்சார்? தொழிலதிபர்னா என்ன தொழிலதிபர், என்ன தொழில் செய்கிறார்?
லாட்ரி லாட்ரி
இது லாட்ரின்றது தொழில் கிடையாது சார். அது தொழிலாக இருந்தால் அது இன்றைக்கி வரைக்கும் இருக்கும். லாட்ரி தொழில் கிடையாது.
தமிழ்நாட்டில் தான் இல்லை,
சட்டவிரோதமான ஒரு விஷயம் அது. அதனால தான் தடை செய்கிறாங்க. தொழிலாக தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்கும்ல.
மற்ற மாநிலத்துலலாம் இருக்க.
மற்ற மாநிலங்கள் ஏன் இங்கே நீக்கினாங்க? ஏன் குதிரை பந்தயத்தை நிறுத்தினாங்க? இதெல்லாம் செய்தது யார்? மன்னராட்சி. திமுகன்ற மன்னராட்சி தான் லாட்ரி சீட்டை ஒழிச்சிருச்சு, குதிரை பந்தயத்தை ஒழிச்சிருச்சு.
இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா லாட்ரி சீட்டு விற்பனைக்கு அவர் கோரிக்கை வச்சு, அதாவது நான் முடிச்சிடறேன், Aadhav Arjuna கோரிக்கை வச்சு அதை ஒத்துக்காததுனால காழ்ப்புணர்ச்சிக்காக திமுகவை பழி வாங்கணும்னு கூட்டணி கட்சியில் சேர்ந்து ஒரு கலகத்தை ஏற்படுத்துறாரு.
வர அப்படி
அதாவது திட்டமிட்டு விசிகாவில் சேர்ந்து ஒரு கலகத்தை Aadhav Arjuna ஏற்படுத்துறாரு.
இல்லை, நீங்கள் ரொம்ப எக்ஸீடாக போகிறீங்க, நான் அந்த அளவுக்கு போகல. ஆனால் நான் எதிர்பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திடீர் அரசியல் பிரவேசம் மார்ட்டின் அந்த லாட்டரி, அதை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு லாட்ரி வந்து பார்த்தீங்கன்னா லாட்டரி வியாபாரம் வேணால் சொல்லிக்கலாம். வியாபாரம் கூட சொன்னால் கொச்சே தான், அது கூட தொழில் வியாபாரம் எல்லாம் ஒன்று தான்.
இவங்க தான் டிக்கெட் அச்சிட்டு விற்பனை செய்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமான ஒரு தொழில் செய்த வந்து பார்த்தா சட்டவிரோதமான தொழில் தான் அது, சரிங்களா? அதனால தான் அதை நீக்கிறாங்க.
அது ஒரு வேளை முறையாக வந்து அனுமதி பெற்று நடத்தியிருந்தால் கூட அது வந்து கட்டினா அது வந்து பலவிதமான வந்து சட்ட வந்து விரோத நடவடிக்கைகள்லாம் இருக்குன்றதுனால தான் அதை வந்து மூடுறாங்க. மக்களுக்கு விரோதமான ஒரு வியாபாரம் அப்படி வேணா எடுத்துக்கோங்க, மக்கள் விரோதமான வியாபாரம். ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே அந்த குடும்பத்திலேருந்து வந்த ஒரு நபர் வந்து ஒரு அரசியல் கட்சியில் வந்து பொறுப்புக்கு வராருன்றாலும் அந்த பொறுப்புக்கு எடுத்துக்கிறதே பெரிய விஷயம் முதல்.
அவர் கூட கை கோர்த்துருக்காரு விஜய், அதை எப்படி பார்க்குறீங்க?
இங்கே அதுதான் சார் இது. அப்போ இப்படி எடுத்துங்க, அதாவது கேட்டிங்கன்னா இப்போது முதலமைச்சர் புஷ்பா 2ல வர முதலமைச்சர் சித்தப்பா, ரெண்டுத்தையும் நீங்கள் எடுத்துங்க. இப்போ சித்தப்பா இடத்துல யார் இருக்காருன்னு கேட்டால் விஜய் இருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன், இவர் அல்லு அர்ஜுன் கூட கை கொத்துக்கிறாரு.
புஷ்பா வந்து இங்கே ஆதவ் அர்ஜுனாவா?
ஆமாம், முதலமைச்சர். ஆமாம், இப்போ அல்லு அர்ஜுன் தான் இப்போ வந்து ஆதவ் அர்ஜுன்.
ஆதவ் அர்ஜுன்
அங்கே வந்து சித்தப்பு கை வைக்கிறாரு. ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்கிறார், நீ ஒரு வந்து கடத்தல்காரன், நீ என் கூட சேர்ந்து போட்டோ எடுத்துக்க முடியாது, அப்ஜெக்ஷன். அப்போ ஸ்டாலின் வந்து அங்கே அப்ஜெக்ஷன் பண்ணுறார் முதலமைச்சர். ஆனால் சித்தப்பா வந்து கை கோக்குறார். சித்தப்பா யாரு? விஜய். கரெக்டாக வருதா? டேலி ஆகுதா? பொருந்துது இல்லை? இதுதான் என்றைக்குமே நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன் ஒரு விஷயம், விஜய் வந்து சித்தப்பா கேரக்டரு.
இப்போ சித்தப்பா கேரக்டர் மாதிரி விஜய்ங்க நாற்காலிக்காக காத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், நாற்காலிக்காக காக்கிறார். நீங்கள் கரெக்டான பொருத்தமாவது பாருங்கள். அங்கேயும் ஒரு அர்ஜுன், அல்லு அர்ஜுன், இங்கே ஆதவ் அர்ஜுன். அங்கே ஒரு முதலமைச்சர் கூட சேர்ந்து போட்டோவே எடுத்துக்க முடியாதுன்றார், நீ கடத்தல்காரன்றார். அதான் நடந்திருக்கு. இங்கே வந்து சித்தப்பு வந்து அணைச்சிக்கிறாரு, அங்கேயும் அணைச்சிக்கிறாரு.
ஆதவ் அர்ஜுனா கடத்தல்காரருன்றீங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் நடந்திருக்கு. நான் சொல்கிறேன் சார், நீங்கள் நிறைய சொல்கிறீங்க, இங்கே வருத்தப்படுறோம். நான் நிறைய தோல்வியை சந்திச்சிருக்கிறேன், அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் வயசுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, தோல்விகளை சந்திச்சிருக்கேன், இழப்புகளை சந்திச்சிருக்கேன் அப்படிலாம் சொல்கிறீங்களே. எல்லாரும் அப்படி தான் சார் கடந்து வராங்க. இங்கே எல்லா மனுஷனும் போராடுறான். இங்கே நாங்கள் நல்லவனாக இருக்கிறதுக்கே போராடுறோம். நேர்மையாக ஒரு தொழில் செஞ்சுட்டே வந்து பார்த்திங்கன்னா போராடின்னு இருக்கிறோம், பசியும் பட்னியுமா. மிகப்பெரிய வந்து ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் பண்ண வந்து ஒரு ஒரு குடும்பத்தில் வாக்கப்பட்டு போயிட்டு ரோல்ஸ் ராய் காரில் போகிறீங்க, பிஎம்டபிள்யூவில் நினச்சா 10 காரில் 10 விதமாக போகிறீங்க. நீங்கள் என்னமோ நாங்கள் எழுந்து நான் சந்திக்காத தோல்வி இல்லை, இழப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை. அப்போ நாங்களாம் என்ன செய்யறது? நாங்கள் நேர்மையாக இருந்து கஷ்டப்பட்டுனுக்குறோம் சார். நேர்மையாக இருந்து எவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்து வராங்க தெரியுமா ஒவ்வொருத்தரும். நான் என்ன சொல்கிறேன், இன்னும் நிறைய பேர் உங்களை மாதிரி நம்ம எல்லாம் பல பேர். நீங்கள் வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு ஒரு குடும்பத்தில் வாக்கப்பட்டு போய் இருந்துட்டு நீங்கள் மறுபடியும் இந்த டயலாக் சொல்லியிருந்தா எப்படி? நீங்கள் தனிப்பட்ட முறையோடு நீங்கள் சொல்கிறீங்க.
இப்போது நீக்குனது சரியான நடவடிக்கைன்றீங்க.
நான் நீக்கிறது சரியான நடவடிக்கைன்றதை விட நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு நியாயமான நடவடிக்கை, சரியான நடவடிக்கை இல்லை.
நிரந்தரமாக நீக்காமல் ஏன் 6 மாதம்?
அது வந்து அவருடைய பலவீனம். அது உங்களுக்கு புரியல சார். இங்கே இவங்க நல்லா புரிஞ்சுங்க, ரொம்ப டிப்ளமேட்டிக்கான அரசியல் பண்ணுறாங்களாமா. யார்? ஆளாளுக்கு ரொம்ப நுணுக்கமான அரசியல் பண்ணுறாங்களாம். நான் தான் பல காணொலியில் சொல்கிறேன் சார்.
அதாவது திருமா அவர்கள் சித்தப்பா கேரக்டர் வந்து திருமாவாக இருக்கணும்னு Aadhav Arjuna முடிவு பண்ணியிருக்காரு. அவர் ஒத்துழைக்காததால் விஜயை
ஆமாம். விஜய் சார், விஜய் எப்படின்னா சார் நல்லா புரிஞ்சுங்க, விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு கடமை காத்துக்கிட்டு இருக்குது.
சேர்த்துக்கிறாரு.
அவர் ஏற்கனவே மேடையில் சொல்லியிருக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஊழலை ஒழிக்கணும். ஊழலை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஆதவ் அர்ஜுனோட சேர்ந்து ஊழலை ஒழிக்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்களா, கட்டி பிடிச்சதை பார்த்தீங்களா? எப்படா எப்படி ஊழலை ஒழிப்பீங்க? இது திமுக ஊழல் கட்சி சார். திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து Aadhav Arjuna கட்சியில் சேர்த்துக்கல, எம்பி பதவி கிடையாது, சேர்த்துக்கல. சரிங்களா? மற்ற கட்சி சார் அண்ணன் திரும்ப சேர்த்துக்கிறாருன்னா வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பல காரணங்களுக்காக, சில பல காரணங்களுக்காக அவர் வந்து சேர்த்துக்கிறார். காரணம் கேட்டால் கட்சிக்கு வந்து ஃபண்டு வேணும். ஃபண்டு இருந்தால் தான் கட்சி நடத்த முடியும். ஒரு ஒரு நம்ம கட்சியை நம்பி வந்து ஒரு நபர் வராரு, மிகப்பெரிய ஒரு செல்வந்த குடும்பத்தை வந்து ஒருத்தர் வராருன்னா அவரை வந்து சேர்த்துக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து கட்சிக்கு நெருக்கடி கிடையாது. அந்தந்த இடத்துல ஒரு இந்த கட்சிக்கு வந்து பணபலம் வேணும். பணபலம் இல்லாதனால ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு வந்து நம்ம வந்து ஒரு ஒரு தேர்தலையும் வந்து பெரிய கட்சிகளோட நம்ம வந்து ஒரு கையேந்தக்கூடிய சூழல் இருக்குது. அதை விட வந்து கட்சியை வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்குன்னு இன்னொருத்தர்கிட்ட போய் ஃபண்டு கேட்க வேண்டியதில்லை. அவரே ஒருத்தர் ஃபண்டு கொண்டு வந்து போடுறாரு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவர் வந்து சில உரிமைகள் எடுத்துக்கிறார். அப்படி தான் Aadhav Arjuna வந்து இந்த உரிமையை எடுத்துக்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றது உங்களுக்கு தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் வரலாற்றை உற்று நோக்குனீங்கன்னா தெரியும். 2011 விடுதலை சிறுத்தைகள் ஆண்டுன்னு அறிவித்தாங்க. அது நோக்கம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். 2011 விடுதலை சிறுத்தைகள் ஆண்டு அப்படின்னா டிக்ளரே பண்ணாங்க. எப்படி 2011 கேட்டினா, அந்த 11 எதுக்கு இலக்கு வச்சாங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த 5 ஆண்டு காலம் அந்த ஆட்சி அதிகாரம், தமிழ்நாடு ஆட்சி அதிகாரம் வந்து 5 ஆண்டு முறை வரும்போது, இப்போ எப்படி 2021 இவங்க ஆட்சி வந்தாங்க. 2011 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், அதுதான் டார்கெட். ஆனால் 2011 விடுதலை சிறுத்தைகள் ஆண்டுனே அறிவித்தாங்க. ஆனால் வந்து அப்போ வந்து கூட்டணியில் தான் போயிட்டுருக்காங்க. 2009 வந்து மக்களவைத் தேர்தலில் கூட்டணி, அதுக்கப்புறம் 11 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி, 16 கூட்டணி, இப்படி கூட்டணியில் தான் போயிட்டுருக்காங்க. அப்போ 11லேயே வந்து என்னன்னு கேட்டேன்னா, அன்னைக்கு ஒரு நியாயம்னு நான் சொல்ல வரேன். யாராக இருந்தாலும் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உங்கள் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக யாருமே இல்லை. நானும் வர விரும்புவேன், நீங்களும் விரும்பி, எல்லாருமே விரும்புவாங்க ஒரு கூட்டாட்சி இருந்தால் சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்பட்டுருமான்னு கேட்டால் ஒரு மாற்றமும் ஏற்படாது. ஏன்னா அது பல மாநிலங்களில் நம்ம பார்த்துட்டோம். 2.5 வருஷம் 2.5 வருஷம் ஆட்சியை பகிர்ந்துக்கிட்டவங்களாம் இருக்கிறாங்க. ஒன்றும் கிழிச்செல்லாம் ஒன்றும் இல்லை. இதே இந்திய அரசியல் சாசனம் தான் இருக்க போகுது. இதை பின்பற்றி தான் அங்கே வந்து ஆட்சி அதிகாரம் இருக்க போகுது. அப்பவும் இதே கவர்னர் தான் இருக்க போகிறாரு. வேணா சொல்லிக்கலாம். தனித்தனியாக வந்து இன்னும் வியாபாரங்கள் நடக்கும். தனித்தனி வியாபாரம், எந்த வியாபாரத்திலும் கமிஷன் அடிக்க தேவையில்லை. உங்கள் வியாபாரத்தை நீங்கள் பார்த்துங்க. உங்ககிட்ட பொதுப்பணித்துறை இருக்கா? ஆ ரைட், உங்கள் வியாபாரத்தை நீங்கள் பார்த்துங்க. எங்ககிட்ட வந்து டெக்ஸ்டைல் இருக்குது, அதை பார்த்துங்க.
சரி, திருமா அவர்களுடைய கட்சி பலவீனமாக இருக்குது, அதனால் Aadhav Arjuna வை வரவேற்று சேர்த்துக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அதுதான் சார் இங்கே கூட்டாட்சின்றதை வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு என்ன தேவைன்னு நான் சொல்கிறேன்.
விஜய்க்கு என்ன தேவை?
இப்போ வந்து திமுக வந்து கூட்டாட்சின்ற அந்த இலக்கில் இல்லை, அவங்க குறிப்பிட்ட சீட்டில் போட்டிடுறாங்க. கடந்த காலத்தில் சில அனுபவங்கள் அவங்களுக்கு இருக்குது. குறைவான தொகுதியில் வந்து எடுத்துக்கிட்டு போட்டிட்டதுனால ஒரு அதாவது கூட்டணியில் வந்து மெஜாரிட்டி இருந்தாலும் தனிப்பெரும் கட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மைனாரிட்டியாக இருந்த காலகட்டம்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஜெயலலிதாவும் தொடர்ச்சியாக சொல்லிட்டே இருந்தாங்க, எனக்கு மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசு சொன்னதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் கடந்த காலத்து. அந்த இதெல்லாம் வந்து என்னன்னா பெரும்பான்மை தொகுதிகளை அவங்க வந்து கைப்பற்றணுன்ற அந்த நோக்கத்தில் வந்து 200 சீட் கூட்டணியோடு 200 சீட் அடிக்கணுன்றது அவங்களோட இலக்காக வச்சு அவங்க பயணிக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ விஜய் வந்து ஏன் அந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு அவர் உள்ளே வராரு, கூட்டாட்சி தத்துவம் குறித்து விஜய்க்கு என்ன பெரிய புரிதல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதை வந்து அவர் மேடையில் பேசவே இல்லை. அவர் சொல்கிறதே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதையும் தூக்கி அக்கில் வச்சுன்னு போவோன்ற மாதிரி தான் சொல்கிறார். என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் அந்த தேர்தலை பயணிக்கும் போது நம்மளை நம்பி வந்து பயணிக்கிறவங்களையும் சேர்த்து இணைச்சி நம்ம வந்து பயணிப்போம்னு அவர் சொல்கிறார். தூக்கி சுமப்போன்ற மாதிரி தான் சொல்கிறார். அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரே தேர்தலில் முதலமைச்சர் பதவி எட்டிட முடியாது. அப்போ கட்சியை படிப்படியாக வளர்த்து தான் அடுத்த கட்ட நகருக்கு போக முடியும்.
ம் ம்
இவர் முதலே கூட்டணியை அறிவிக்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த கட்சிகளை வந்து கேட்டிங்கன்னா அதில் இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமிக்கு இன்னும் ஒரு கணக்கு இருக்குன்னா ஒரு நல்ல கணக்குன்னு கூட அதை சொல்ல முடியும். ஆனால் அது நடைமுறையில் சாத்தியமானு சொல்ல முடியாது. ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமியோட அந்த என்ன சொன்ன அந்த கணக்கு இருக்குல்ல, அரசியல் கணக்கு, அந்த அரசியல் கணக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா 3 கட்சிகளை சேர்க்கணும்னு நினைக்கிறார் அவர். இந்த விசிகா, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர், இந்த 3 கட்சிகளும் இணைத்து விஜய் தலைமையில் வந்து அவங்கள கொண்டு போகணுன்றது அவருடைய கணக்கு, கனவு.
ஓகே.
கணக்கு கனவு. அது நடைமுறை சாத்தியம் பண்ணணும்னா அவர் ஃபீல்டு ஒர்க் பண்ணணும். அவர் ஃபீல்டு ஒர்க் பண்ணணும். ஒன்லி வந்து ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்கறதோட சரி, அண்டர் கிரவுண்டில் பேசுறது வேணால் பண்ணலாம். பட் அங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறது யாராக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய பிளான். 3 கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா இணங்கி, அதனால தான் கடந்த காலத்தில் வந்து பல விஷயங்கள் வந்து அன்புமணியும் வந்து பம்மனதை பார்த்தோம் நம்ம. கடுமையான ஒரு வந்து ஒரு சாடல் வைக்கிறார், சாதி கட்சின்னு சொல்கிறார் திரும்ப. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதிர்முறை தாக்குதலை வந்து கேட்டிங்கன்னா இதெல்லாம் சொல்கிறத தவிர்த்துருங்கன்னு சொல்கிறாரு. இப்போ உங்களுக்கு தெரியும், இதே நாம் தமிழர் வந்து ஆக்ரோஷமாக பேசின சீமான் வந்து இன்றைக்கி தம்பி தம்பின்னு சொல்லி பேசுகிற அந்த மாற்றங்கள் இதெல்லாம் இதுக்கு பின்னாடிலாம் வந்து ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறார். ஃபேக்ட், இது ஃபேக்ட்.
ம் ம் ம்
இது ஒரு நடைமுறை சாத்தியத்துக்கு வந்து உட்பட்டு வருமா, 26க்குள்ளே இது சாத்தியப்பட்டு வருமான்றது ஒரு கேள்வி. ஆனால் இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு வந்து இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். இதை எக்ஸிக்யூட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எண்ணெய் கடை செட்டியாரால் முடியாது. நல்லா புரிஞ்சுங்க யாரை சொல்கிறேன்ட்டு, யார் சொல்கிறேன்.
ம்
இதை எக்ஸிக்யூட், இப்போ இது ஒரு பிளான், இது இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு வந்து எண்ணெய் கடை செட்டியாரால் முடியாது.
புஸ்ஸி ஆனந்த்.
ஆமாம், முடியாது. அப்போது வந்து கேட்டிங்கன்னா வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டில் இருக்கிற ஒரு நபர் வேணும். இதை யார் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க? இங்கே வந்து சொல்லுவாங்க கேட்டினா, ஏழை சொல்ல அம்பலத்துக்கு வராது, பணக்காரன் சொன்னா 10 பேர் வருவாங்க. இது உண்மை.
ஓகே. அந்த இடத்துக்கு Aadhav Arjuna.
அந்த இடத்துல வந்து Aadhav Arjuna வந்து இதை நான் ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன், திமுக அரசுக்கு எதிராக வலிமையான கூட்டணியால் மட்டுமே. அதனால தான் நீங்கள் பேச்சில் அந்த இந்த புத்தக விழாவில் பேச்சில் பார்ப்பீங்க, கூட்டணி கணக்கில் மட்டுமே தான் இவங்க ஜெயிச்சுட்டு வராங்க. கூட்டணியை உடைக்கணும், கூட்டணியை உடைக்கணும்.
ஓகே. அதாவது இந்த புத்தகத்தை ஆக்சுவலாக திரும்ப ஒரு விளக்கம் கொடுத்தாரு. இந்த நிகழ்ச்சியை இது பண்ணும்போது நான் கலந்துக்கிறதா இருந்துச்சு, அப்புறம் வெவ்வேறு ஆட்கள் வந்துட்டாங்க, முதல்வர் கூட வரதா இருந்தது அப்படின்னு.
ம் ம்
அம்மா சீமான் ஒன்று சொல்கிறாரு, அண்ணன் திருமா வந்து இதை கலந்துக்கிட்டு புத்தகத்தை வெளியே கொடுக்குற மாதிரியும் அதை நான் பெறுற மாதிரியும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி.
ம் இது வந்து எனக்கு உண்மையிலே சார் இப்படி ஒரு செய்தியே இல்லை. வழக்கமாக சீமான் வந்து செத்து போயிட்டா சொல்லுவார். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து என்கிட்ட முந்தா நாள் என்கிட்ட ஃபோனில் பேசினார், இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்கிட்ட வந்து சொன்னார்னு சொல்லிட்டு பலரும் சொல்லுவார். சில பேர் சாகிறதுக்கு முன்னாடி உயிரெழுதி வச்சுருக்காங்க, எனக்கு சீமானுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு. இதை வந்து டிக்ளேர் பண்ண வேண்டியதை வந்து உண்மையிலே வந்து அந்த விழாவை நடத்தின ஆனந்த விகடன் தான் பண்ணோம்.
ஓகே. இங்கே உதயநிதி கிட்ட கேள்வி கேட்கும்போது பிறப்பால் ஒருத்தர் முதல்வர் ஆகக்கூடாதுன்னா யாருங்க பிறப்பால் ஆனா?
ம்
மக்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அந்த அறிவு கூட இல்லை அந்த ஆளுக்கு அப்படின்னு ரொம்ப ஒரு காட்டமாக ஆக்ரோஷமாக பேசின மாதிரி இருந்தது.
ம்
எப்பயுமே அந்த மாதிரியான ஒரு இது பேச மாட்டார். விமர்சனம் வச்சிருக்காரு, இப்போ பார்த்துருக்கோம் உதயநிதி பேசுகிறதெல்லாம். இது எப்படி அப்போ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்றது தான் நான் பார்க்குறேன்.
சார் ஒரு பாருங்க, ஒரு விஷயம் நல்லா படிங்க, ஒரு நியாயப்பறையில் சொல்லுங்கள். 1.75 கோடி பேர் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க சார். நீங்கள் வந்து பிறப்பால் ஒருத்தர் முதலமைச்சர் சொன்னால் நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லக்கூடாது கலைஞரை மையப்படுத்தி நீங்கள் சொல்கிறீங்க. கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி சொல்கிறீங்கல்ல. கலைஞருக்கு மட்டும் ஸ்டாலின் மட்டுமா புள்ள? நான் கேட்குறேன். அழகிரி ஆக வேண்டியதானே முதலமைச்சரா? அடுத்த தமிழரசு இருக்கிற அவராக வேண்டியதானே முதலமைச்சரா? எல்லாரும் ஆகிட முடியுமா? கனிமொழி ஆகிடுவாங்களா? நான் கேட்குறேன். இங்கே அப்படி கிடையாது சார். ஒரு இயக்கம், இது வந்து திமுகன்றது ஒரு இயக்கம். அந்த இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த இயக்கத்தில் பல ஆண்டு காலம் வந்து 40 ஆண்டு காலம் இருந்தவர் மு.க. ஸ்டாலின். அவர் வந்து ஒரு கட்டத்தில் உங்களுக்கே தெரியும், பெரிய போராட்டத்துக்கு பிறகு தான் அவர் வந்து அந்த பதவியை எட்ட முடியுது. அது தொடர்ச்சியாக வந்து பார்த்தோன்னா அந்த இயக்கமே முடிவு பண்ணுது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து வாய்ப்பு கொடுக்கலான்னு முடிவு பண்ணால் சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் வந்து கேட்டால் அந்த இயக்கம் முடிவு பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து சட்டப்பூர்வமாக வந்து ஒரு அந்த துணை முதலமைச்சர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்துக்க முடியும்னு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அது கடந்த காலத்தில் வந்து ஓபிஎஸும் எடுத்திருக்கிறார். இதை வச்சு நீங்கள் எப்படின்னு கேட்டால் வந்து ஒரு 1.75 கோடி வாக்களித்து வந்து வெற்றி பெற்ற ஒரு பொறுப்புக்கு வந்த பிறகு அதை வந்து நீங்கள் எப்படி வந்து பிறப்பால் சொல்ல முடியும்? இப்போ நானே சொல்கிறேன் சார், பிறப்பால்னா இன்னொரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ பிறப்பால்னா இப்போ அந்த கட்சியில் விசிக கட்சியில் விசிகாவில் எவ்வளோ பேர் வந்து உங்களுக்கு மெம்பராக இருந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் வட்டச்செயலராக இருந்திருப்பாங்க? அதை படிப்படியாக அதை முன்னேறி யாராவது வந்துட முடியுமா? நீங்கள் எந்த கணக்கில் நீங்கள் வந்து கட்சியில் சேர்ந்த உடனே நீங்கள் துணை பொதுச்செயலாளர் பதவிக்கு வந்துட்டீங்க? நான் கேட்குறேன். நீங்கள் என்ன கிராஸ் ரூட்டில் வந்து இருந்திருக்கீங்களா?
நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய நீங்கள் அரசு, நீங்கள் பெரிய அறிவுலக மாமேதையாக கூட நீங்கள் இருந்துங்க சார். நான் ஆதவ் அர்ஜுனா தான் சொல்கிறேன், இருங்க இருங்க. எப்படி அந்த கட்சியில் உள்ள நுழைஞ்ச உடனே உங்களால் வந்து அந்த பொறுப்புக்கு வர முடியுது?
இப்போது அது நீக்கப்பட்டதுக்கு பொறுப்பு கொடுக்கும்போது என்ன மனநிலையோ அதே மனநிலையில் இதை ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு.
அது ஆமாம், வேறு என்ன செய்ய முடியும்? வேறு என்ன செய்ய முடியும்? அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், 6 மாதத்துக்கு எல்லோருக்குமான ஒரு நபராக இருப்பார்.
எல்லோருக்குமான ஒரு நபர்னா
ஆமாம், எல்லோருக்குமான வந்து தலைவர், எல்லோருக்குமான தலைவர்.
இல்லை, கட்சியில் இருக்கும்போதே, கூட்டணி கட்சியான விசிகால இருக்கும்போதே திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசினார்.
இல்லை இல்லை, எல்லோருக்குமான. ஆமாம்.
அந்த மேடையிலையும் விகடன் மேடையிலையும் பயங்கரமாக பேசினார். இப்போ என்னென்ன ஸ்டேட்மெண்ட்டு விடுவார்னு எதிர்பார்க்கலாம்? இன்னும் கடுமையாக சாடுவார், திமுகவோட சேர்த்து திருமாவையும் சாடுவார்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை சார், இல்லை சார், அவர் எனக்கு சார் எப்படி பார்த்தாலும் ஒரு விஷயம் கிளியராக சொல்கிறேன், நான் பாரபட்சமே இல்லாமல் சொல்கிறேன். ஒரு கட்சியோட ஃப்ரேம் வந்துடுச்சு அவருக்கு, ஒரு கட்சியோட ஃப்ரேம் வந்துடுச்சு. விசிகாவை தாண்டி தவெக கட்சியில் வந்து இவருக்கு வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு பார்வை வந்துடுச்சு இவர் மேலே. என்ன இருந்தாலும் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொந்த கட்சி மேலே விசுவாசம் வந்து இருக்காது. இவர் அண்ணன் திரும்ப வந்து 6 மாதன்றது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி. ஆமாம், இதெல்லாம் இது கேட்டேன், இது வந்து அண்ணன் வந்து அரசியல் பண்ணுறாரு, இது ஒரு அரசியல், திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணும்போது இப்படி பண்ணுறாரு அப்படி. இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. திமுக ஒரு கட்டத்தில் முடிவுக்கு வந்துட்டாங்க, நாங்கள் நீ இருந்தால் இருந்துங்க. இப்போது ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க சார், ஒரு நம்பிக்கையோட புரிதலோடு இருந்தாங்கன்னா தான் வாழ முடியும். ஒரு எப்போ எந்த நேரத்தில் வந்தாலும் உரசல் ஏற்படும், எப்போ வேணாலும் சண்டை ஏற்படும்னா அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. எப்போ வேணாலும் வந்து உன் கால் என் மேலே பட்டது, நான் உட்காந்துருக்கிறது உனக்கு தெரியாதா அப்படின்னு ஒன்று வரும். கைப்பட்டா குத்தம், கால் பட்டா போதும், அந்த மாதிரி வரும். இது வந்து ஒரு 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 உறவு முறையில் வந்து ஒரு உரசல் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதோட பிரிஞ்சே வாழ்ந்துடலாம்.
அதாவது thirumavalavan அவர்களை போகிறதா இருந்தால் போகலான்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
அப்படிதான் கிட்டத்தட்ட கடந்த காலத்திலலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கணவன் மனைவி உறவு என்னென்னா எப்படி ஸ்ட்ரைட்டாக எப்படி இருக்கும்
ஆனால் 200 இருமாப்புல வந்து கூட்டணி பலத்தில் இருக்கிற இருமாப்புல 200 வெல்வோம் அப்படின்றாங்க.
நீங்கள் சொல்லுங்கள்.
கூட்டணி இல்லைன்னா இப்போது திமுக ஜெயிக்காது.
இல்லை நான் என்ன கேட்டேன் அப்படி இல்லை, அதுதான் அவங்க சொல்கிறது என்னன்னு கேட்டேன். இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு புரிதல் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஎம்கே எப்படி வெற்றி பெறாங்கன்னா கூட்டணியால் தான் வெற்றி பெறாங்க. அந்த கூட்டணியை வந்து உடைக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு இருக்குது. அதை வந்து பாஜகவால் பண்ண முடியல, நேரடியாக பாஜக பண்ண முடியல. அது வந்து கேட்டால் ரஜினியை தயார் பண்ணி உடைக்கலான்னு ட்ரை பண்ணாங்க. ரஜினியை தயார் பண்ணி உடைக்கலான்னு அது முடியாமல் போச்சு. இப்போ விஜயை பயன்படுத்துகிறாங்க. திமுக வந்து ஆட்டத்தை கலைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு விஜய் வந்து ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்க. அது நல்லா தெரியும். இப்போ குறிப்பாக வந்து ஏன் வந்து திருமா வந்து அங்கேருந்து எடுக்கணும்னு கேட்டால், அங்கே வந்து தலித்து வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு. ஆனால் இயல்பாகவே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வந்து ஒரு தலித்
அதாவது திருமா அவர்கள் எதெல்லாம் பேசினாரோ அதை அவரே செயல்படுத்தாமல் திமுக கிட்ட சரண்டர் ஆயிட்டார். அதை Aadhav Arjuna பேசுகிறார்.
ம்
இப்போ அவர் நீக்கப்பட்ட பிறகு அவர் ஒரு பதிவு போடுறாரு.
அப்போது ஆ
என்னன்னா, எழுச்சி தமிழர், அதாவது திருமா அவர்கள் சொன்னது, தானாக விடியும் என்று தவறாக நம்பாதே, வீணாக மனம் நொந்து எல்லாம் விதி என்று வெம்பாதே, நீயாக முன் வந்து நெருப்பாக விழி சிவந்து நிலையாக போரிட்டால் நிச்சயமாய் விடியல் உண்டு உனக்கு அப்படின்னு சொல்லி இப்போ Aadhav Arjuna போட்டிருக்காரு.
ம் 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 இது யார் போட்டது? இது யார் போட்டது?
இது இவர் திருமா அவர்கள் சொன்னது.
போட்டிருக்கார், ரைட்டு.
அதாவது
இல்லை இல்லை, இது வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் யார் கொடுத்தது சொல்லுங்கள். இப்போ நீங்கள் படிச்சீங்களா, அது யார் சொன்னது?
இப்போ பதிவு போட்டிருக்காரு Aadhav Arjuna.
Aadhav Arjuna போட்டிருக்காரு.
இப்போது அந்த இடத்துல இருந்து விலகுறாருல்ல திருமா அவர்கள், அதை இவர் திறன்பட செய்கிறாருல்ல Aadhav Arjuna.
ம்
அப்போ இங்கே இவரோட அரசு, அதாவது விசிகாவை வளர விடலன்ற விமர்சனம், அதாவது திமுக மேலே இருக்குது, கூட்டணி கட்சிகளை வளர விடாமல் பார்த்துக்கோ திமுக, அப்படி தான் மதிமுகவை இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ அதை உடைக்கணும் அப்படின்ட்டு Aadhav Arjuna போராடுறாரு.
சார் ம் ம்
இப்போ அவருக்கு கிடைச்ச இது பிரதிபலன் வந்து கட்சியிலேருந்து இடைநீக்கம்.
இல்லை, நான் சொல்கிறேன், Aadhav Arjuna என்ன செஞ்சுருக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, வந்திருக்கீங்க, இப்போ வந்திருக்கீங்கல்ல, இன்னும் கூட 1.5 வருஷம் இருக்குது சார். 26ல் 1.5 வருஷம் இருக்குது. என்ன செய்திருக்குன்னு கேட்டால், கட்சியை வந்து நீங்கள் வந்து பெரிய அளவில் கட்சியை வந்து நீங்கள் வளர்க்குறதுக்கு இன்றைக்கி பல இயக்கங்களாக இருக்குது, உங்களுக்கு தெரியும். இதே கட்சியை நான் சொல்ல கேட்டால், இதே தலித்துவ வாக்குகள் வந்து செதறி போய் கிடக்கு, பல இயக்கங்களாக இருக்கிறாங்க. அந்த இயக்கங்களெல்லாம் ஒரே குடையின் கீழ், திருமா என்ற குடையின் கீழ் கொண்டு வந்திருக்கணும், சரிங்களா? அதை தாண்டி திருமாவளவனுக்கு வந்து சிறுபான்மையினர் மத்தியில் பெரிய செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கு இன்னும் கொஞ்சம் இப்போ வந்து அதிகப்படுத்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு செல்வாக்கு இருக்குது, அதை பெருசுப்படுத்திடலாம் இன்னும். அப்படி கட்சியோட வளர்ச்சிக்கு வந்து இவர் என்ன பண்ணாருன்றது தான் கேள்வி. Aadhav Arjuna வந்து கட்சியோட வளர்ச்சிக்கு சார், கட்சியில் இருக்கிற அவருடைய வளர்ச்சிக்கு கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு கொஞ்சம் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கிறார், அவ்வளோதான்.
ஓகே, இப்போ நீ அவரோட வளர்ச்சிக்காக தான் அவர் வராருன்றீங்க.
கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அதுவும் எல்லாருக்கும் கிடையாது, குறிப்பிட்ட தலைவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபண்டு கொடுத்துருக்கிறாருன்ற ஒரு தகவல் இருக்குது.
ஓகே, இப்போ நீங்கள்
ஆனால் கட்சியோட கிராஸ் ரூட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வளர்த்துருக்கிறாரு, பல இயக்கங்களை வந்து கொண்டு வந்து திருமாக்கிட்ட சேர்த்துருக்கிறாரான்றதெல்லாம் இருக்குது. நான் தான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு வந்து தனித்து மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் இன்னொன்று கூட செஞ்சுருக்கலாம், நீங்கள் வந்தீங்கல்ல, வந்து சேர்ந்துட்டீங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாச்சு, அண்ணன் எம்பியாக கூட ஆகிட்டார். 26 தொகுதியில் 26 வருது இல்லை, இன்னும் 1.5 வருஷம் இருக்குல்ல, நீங்கள் கட்சியை வளங்க, கீழ்மட்ட லெவலில் கட்சியை ஒருங்கிணைங்க, தனித்து போட்டிட்டு உங்களுடைய வாக்கு பலத்தை காட்டுங்க, அப்படி செஞ்சுருக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்கன்னா, எவ்வளோ காலம் இருந்த அந்த கூட்டணியை உடச்சி அவரை கொண்டு வந்து எங்கே கொண்டு போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து முதலமைச்சராக கொண்டு போகிறீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், வேண்டாம், நான் வெளிப்படையாக சொல்கிறேன், திறந்த மனசோடு சொல்கிறேன், விஜயை இவ்வளோ தூரம் நீங்கள் கட்டி பிடிச்சிங்க, எல்லாம் நம்ம பார்த்தோம், சரிங்களா? விஜயை அடுத்து வந்து இந்த தவெக ஆட்சி அமைக்கும் போது தலித் ஒருவரை தான் முதலமைச்சர் ஆக்குவோம். சொல்ல சொல்லுங்கள், சொல்ல சொல்லுங்கள். இந்த ஆதவ் அர்ஜுனால் முடியுமா? நீங்கள் கூட்டணி ஆட்சின்றீங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றீங்க, அதெல்லாம் வேற, சரிங்களா? நீங்கள் நேரடியாக சொல்ல சொல்லுங்கள். திரும்ப வந்து முதலமைச்சர் ஆக்கணும் அது சொன்னார் மேடையில். தலித் ஒருவரை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொன்னவர் வந்து விஜய் தான் சொல்லிட்டு எங்கே சொன்னார்? எப்போ அவர் திரு திருன்னு முழிக்கிறார். இது நான் எங்கே அப்படி சொன்னேன்ட்டு சொன்னாரா இல்லையா? Aadhav Arjuna வாயில் வந்தார், எங்கே சொன்னார்?
வரல.
எல்லா குறிப்பும் எடுத்து பார்த்தேன், எங்கேயுமே இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் அவர் மாநாட்டில் சொன்னது ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு தான் சொன்னார். முதலமைச்சர் ஆக்குவோம்லாம் சொல்லவே இல்லை. இப்போ சொல்ல சொல்லுங்கள், நாளைக்கு சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம். இது இந்த காணொலி பார்த்து இப்போ வந்து இவரை நீக்கிட்டாங்கல்ல. விஜய் செய்த உருப்படியான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறேன் பாருங்கள். முதல் அவர் செஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா, ஆதவ் அர்ஜுனான்றவர் வந்து விசிகால வந்து ஒரு பலம் பொருந்தியவரை வந்து அவர் வெளியேறதுக்கு காரணமாக இருந்தார். இதை தவிர வேறு என்ன சார்?
ஓகே.
இப்போ நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறேன்,
அதாவது இங்கே Aadhav Arjuna சந்தர்ப்பவாத அரசியல் செய்யறதுக்காக விசிகாக்குள்ளே போனார், அது எடுபடலை.
கண்டிப்பாக
அதனால் இப்போ விஜய் பக்கம் வந்து நான் முடிச்சிடுறேன்.
இப்படி இருக்கலாம் சார் எதிர்காலத்தில். இல்லை அப்படி இல்லை, விஜய் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் கூட லாட்டரி சீட்டை கொண்டு வரலான்றது கூட இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம்.
ஓகே. அதாவது சந்தர்ப்பவாத அரசியல் செஞ்சு விசிகாவில் எடுபடலை, ஒரு சிலது செய்கிறாரு, அதற்காக கட்சியிலேருந்து நீக்கிறாங்க.
ம்
இப்போது விஜய், நீங்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா, விஜய் ஊழலை ஒழிக்கணுன்றாரு.
ம்
ஊழலின் முழு உருவமாக இருக்கக்கூடிய Aadhav Arjuna கூட சேர்ந்து அதை பண்ண முடியுமான்றீங்க.
அதை தான் நான் கேட்குறேன். அது அறிவு இருக்கா பாருங்கள். அந்த அடிப்படை அறிவு விஜய்க்கு கொஞ்சமாவது இருக்குமான்னு பாருங்கள், புரிதல் இருக்குமான்னு பாருங்கள். மக்களை பற்றி புரிதல் இல்லை. அதனால தான் நீ வீட்டுக்கு வர வச்சு கிஃப்ட் இது அந்த நிவாரணம் கொடுக்குற, மக்களை பற்றி இல்லை. ரெண்டாவது வந்து கேட்டால் அந்த மக்களோட புரிதல் இருந்துன்னு கேட்டால் நீங்கள் தண்ணியில் நின்று போட்டோ எடுக்கிற வேண்டிய இது கிடையாது. அங்கே இருக்கிறவங்க உட்காந்து சிரிக்க, மேடையில் உட்காந்து சிரிக்கிறதுக்கு வேணால் பயன்படும். ஆனால் அப்படி இல்லை. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் வந்து அரிசி கொடுக்கலாம், பருப்பு கொடுக்கலாம், ரவை கொடுக்குற, உப்புமா கொடுக்குற, அது கிடையாது. அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட போய் நீங்கள் நிற்கிறீங்கன்னா உங்களோட சேர்ந்து நாங்களும் இருக்கிறோம், உங்கள் கஷ்டத்தில் நாங்களும் பங்களிக்கிறோன்றது தான் அங்கே வார்த்தை பேசவே வேண்டாம். அங்கே போய் நின்னாலே முடிஞ்சிடுச்சு. இது தேவையில்லையே, அவசியமற்ற பேச்சு இல்லை.
கண்டிப்பாக
எவ்வளவோ அரசியல் பார்த்துருக்குறோம் சார். கடந்த காலத்தில் கலைஞருடைய அரசியல் கூட நம்ம பார்த்துருக்குறோம், எவ்வளோ அரசியலை பார்த்துருக்குறோம். ஆனால் இது வந்து கீழே ஒருத்தர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வராதவர் வந்து நீங்கள் அந்த மேடையில் வந்து பேசுறது அநாகரிகம்.
கண்டிப்பாக தொடர்ந்து பேசுவோம் சார். மிக்க நன்றி.
நன்றி சார்.